Hi hello guys, welcome to Venba Tex. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபரோட சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ரைஸ் பாயிண்டில் கொண்டு வந்திருக்கோம். வெறும் 330 மட்டும்தாங்க இதோட ப்ரைஸ். நீங்கள் ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அதே 3 சாரி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கொரியருமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். ஓகேங்களா? நீங்கள் இந்த வெரைட்டிஸில் 3 பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கொரியர் முழுக்க முழுக்க ஃப்ரீ. ஒரு சாரியோட விலை வெறும் 330 மட்டும்தான். சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு சாரியை ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். நீங்கள் எது பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்க நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலர்ஸ் இருக்குது. வீடியோ மிஸ் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரியை ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். நீங்கள் எது பிடிச்சிருந்தாலும் நம்ம Venba Texல ஒரு சாரினாலும் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸோடு அருமையாக வந்துடும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலர் சாரீ பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான க்ரீன் கலர் வித்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காப்பர் பார்டர் சரியோடு வந்துடும். இதோட ப்ரைஸ் வெறும் 330 மட்டும்தான். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சாரீ வேணாலும் நம்ம Venba Texல ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதுதாங்க முந்தி. முந்தி வந்து சூப்பரான கான்ட்ராஸ்டில் முந்தி வந்துடும். எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வந்துருங்க. சாரீ காட்டுற பாருங்கள். சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்ரீன் கலரில் ரொம்ப அருமையாக இருக்கும். ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் வெறும் 330 மட்டும்தான். உங்களுக்கு ஒரு சாரீ வேணும்னாலும் நம்ம Venba Texல ஆர்டர் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான காப்பர் பார்டரில் வந்துடும். இந்த கலர் வேணும் அப்படின்னா இப்போவே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கீழே இருக்க நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது. அதே நீங்கள் இதில் 3 சாரீ எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியரும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். அதாவது ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கொரியர் முழுக்க முழுக்க ஃப்ரீ. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு செக்குடு பேட்டர்னுங்க, செம்மையாக இருக்கும். உங்களுக்கு முந்தைய பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் கிராண்டாக வந்துடும். சாரி ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் எம்போஸ்ட் ஒர்க்கில் நல்ல ஒரு 3D டைப்பில் செக்குடு பேட்டர்ன் வந்துடும். இதையும் பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதான் பார்த்தீங்கன்னா முந்தி. முந்தி வந்து நல்ல ஒரு காப்பர் சரியோட முந்தி வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதாங்க ப்ளவுஸு. ப்ளவுஸுமே உங்களுக்கு ரன்னிங்கில் வந்துடும். சாரி பார்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் வெறும் 330 மட்டும்தான். ஜஸ்ட் 330க்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம Venba Texல எடுத்துக்கலாம். இந்த சாரி வேணும் அப்படின்னா நீங்கள் இப்போ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கீழே இருக்க நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட் 330க்கு சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸோட அருமையான சாரீஸ் இருக்குது நம்ம Venba Texல. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் இப்போவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரீசெல்லர்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெகுலரான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் அப்டேட் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எல்லோ கலர் வித் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காப்பர் பார்டர் சாரி.
இதுக்குமே பார்த்தீங்கன்னா முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கான்ட்ராஸ்ட் வந்துடும். முந்தி பாருங்கள், நல்ல ஒரு 3D எம்போஸில் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதாங்க ப்ளவுஸு. உங்களுக்கு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டிங் ப்ளவுஸாக வந்துடும். சாரீஸ் பார்த்துக்கோங்க, சாரீ செம்ம கிராண்டாக இருக்குங்க. வெறும் 330 மட்டும்தான். இந்த சாரீ வேணும் அப்படின்னா இப்போவே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, கீழே இருக்க நம்பருக்கு வாங்க ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். 3 சாரீஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்து விட்ருக்கோங்க. உங்க வேணுங்கிறீங்க இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஆர்டரை தாராளமாக நம்ம Venba Texல ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வயலட் கலர், நல்ல ஒரு பிரைட்டான violet colour with multi colour லைன்ஸோடு வந்துடும். இதையும் பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்ல ஒரு காப்பர் சரி முந்திங்க. இதான் பார்த்தீங்கன்னா முந்தி. முந்தி பார்த்துக்கோங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்ல ஒரு லைன்ஸில் அருமையாக வந்துடும் முந்தி. அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸும் முழுக்க முழுக்க ரன்னிங் ப்ளவுஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதான் சாரீ. சாரீ ஃபுல்லாகவே இந்த செக்குடு பேட்டர்ன் வந்துடும். சாரியை செம்ம சூப்பராக இருக்கும். வெறும் 330க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களோட சொந்த தயாரிப்பு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இப்போவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு தாராளமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். லைவ்லேயும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் சூப்பரான ஆஃபரோட கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்பு. அதனால தான் பார்த்தீங்கன்னா எங்களால் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு கொடுக்க முடியுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, கீழே இருக்க நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு 330 மட்டும்தாங்க. 3 சாரியாக எடுக்கிறீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா கொரியர் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கனகாமர கலர், அதாவது நல்ல ஒரு பீச் கலர் சாரீ. இதையும் பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெக்ஸோனா கலரில் முந்தி வந்துடும். ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இதாக பார்த்தீங்கன்னா சாரீ வந்து நல்ல ஒரு கனகாமர கலரில் சூப்பராக வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் 3D எம்போஸுங்க. சாரியே பார்க்குறதுக்கு செம்ம லுக்காக இருக்கும். இது மாதிரி ஆஃபர்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, கீழே இருக்க நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுக்க கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சார்ஜஸ் வரும். மற்றபடி நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுறீங்க, கூகுள் பே அல்லது ஃபோன்பே மூலிமா பே பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சாரீக்கான காஸ்ட் பே பண்ணால் மட்டும் போதும். ஓகேங்களா? 3 சாரீ எடுக்கிறீங்கன்னா கொரியருமே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃப்ரீயான ஆஃபரில் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செக்குடு பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா சில்வர் சரி ஒர்க் வச்சு வந்துடும். இது ஒரு டைப்பு. இதையும் பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது முந்தி சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு சில்வர் சரியில் அருமையாக கொடுத்துருப்போம் முந்தி. இதுதான் பார்த்துக்கோங்க முந்தி. ப்ளவுஸுமே உங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் ரன்னிங் ப்ளவுஸாக வந்துடும். சாரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த செக்குடு பேட்டர்ன் அருமையாக இருக்குங்க. ஜஸ்ட்டு 330 தான். இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த சாரீஸை பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ரைஸ் பாயிண்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, கீழே இருக்க நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். நிறைய சாரீஸ் கலெக்ஷன்ஸ் அப்டேட் பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கு. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைக்கு நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ஒரு சாரீ தேவைப்பட்டாலும் தாராளமாக கடைக்கு நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சூப்பரான ஃப்ளோரசன் க்ரீன். இதுக்கு பார்த்தீங்கன்னா இதான் பார்த்தீங்கன்னா முந்தி. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். முந்தி சூப்பராக இருக்கும் இந்த வெரைட்டியில். இந்த செக்குடு பேட்டர்ன் வெரைட்டி வருது இல்லைங்களா, நல்ல ஒரு பிளைன் காப்பர் சரி கொடுத்துருந்தாலும் முந்தி பார்க்கறதுக்கு ஒரு ரிச் லுக் கொடுக்கும். இதான் பார்த்தீங்கன்னா சாரி. பார்த்துக்கோங்க, மல்டி கலரில் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் வெறும் 330 மட்டும்தான். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்குங்க. நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி யூஸ் பண்ணி ஒரு சாரீ வேணுனாலும் நம்ம Venba Texல தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் 3 சாரீ எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியர் முழுக்க முழுக்க ஷிப்பிங் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெக்ஸோனா கலர், நல்ல ஒரு காப்பர் பார்டரில் வந்துடும். இதையும் பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் வியூ காட்டுறேன் பாருங்கள். இதான் பார்த்தீங்கன்னா முந்தி. உங்களுக்கு ப்ளவுஸுமே ஒரு சூப்பரான ஆரஞ்சு கலர் கான்ட்ராஸ்டில் ப்ளவுஸ் வந்துடும். சாரி காட்டுறேன் பாருங்கள். சாரி வந்து நல்ல ஒரு 3D EMBOSS, just 330 தான். இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு இந்த அளவுக்கு சூப்பராக குவாலிட்டியான சாரீஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேர். எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு கொடுக்க முடியுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்போ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, கீழே இருக்க நம்பருக்கு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சாரீங்க. நல்ல ஒரு கோல்டன் கலரில் வித் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி ஒர்க்கோட ஒரு சூப்பரான மல்டி டிசைன். ஓகேங்களா? கலர் பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் 3D EMBOSS checked பேட்டர்னில் வந்துடும். இதாங்க பார்த்தீங்கன்னா இதில் முந்தி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ப்ளவுஸு. முந்தி நல்ல ஒரு காப்பர் சரியில் அருமையாக இருக்கும். சாரீஸ் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குங்களா? ஜஸ்ட்டு வெறும் 330 மட்டும்தான். ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போயும் உங்களுக்கு பிடிச்சிருக்க கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பரான ஆஃபரில் போயிட்டுருக்கு. வேணுங்கிறீங்க உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க்கு. இதையும் பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுவுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு காப்பர் சரியில் வந்துடும். இதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா as usual running blouse. Sarees காட்டுறேன் பாருங்கள். சாரி ஃபுல்லாகவும் உங்களுக்கு செக்குடு இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். ஜஸ்ட்டு 330 தான். இது மாதிரி ஆஃபர்லாம் நீங்கள் மிஸ்